Good morning friends, welcome to the channel. As யூஷுவலாக உங்களுக்கு ஒரு சின்ன request, please like, share and subscribe and support us. நீங்கள் உங்கள் ஸ்க்ரீனில் என்ன பார்க்குறீங்க? Hospital bed, அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன என்ன திங்ஸ் இருக்கணுமோ அதெல்லாம் இருக்குது இல்லையா? ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் பக்கத்தில் உட்காந்து ஹஸ்பண்டை திட்டுன்னு இருக்கா. Okay, coming back to the backdrop of this particular story of this video, wife husband கல்யாணம் ஆனதுலேருந்து டெய்லி அவங்களுக்குள்ள சண்டை நடந்துகிட்டே இருக்குது. இது வருஷ கணக்கில் போயின்னு இருக்குது. ஒரு நாள் ஹஸ்பண்டை வெறுத்து போயிட்டு விஷம் குடிச்சிடுறாரு. என்னடா இந்த வாழ்க்கை இந்த பொம்பளை கூட அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் ஒய்ஃபு பக்கத்து ஊரில் ஏதோ கோவிலுக்கு, வேண்டுகோளுக்கு சாமி கும்பிட்றதுக்கு போயிருக்கா. அந்த டைம் பார்த்து இவர் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு விஷம் குடிச்சிட்டாரு. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அடித்து பிடிச்சி அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் அவங்க செய்ய வேண்டிய அவங்க டியூட்டி செஞ்சு அவரை காப்பாற்றிட்டாங்க. So is out of danger. இந்த விஷயம் ஒய்ஃபுக்கு காதில் போட்டாங்க. ஒய்ஃபு திட்டுக்கிட்டே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறான். இந்த ஆளுக்கு ஒரு வேலையும் ஒழுங்காக செய்ய தெரியாது, இதை மட்டும் செஞ்சிடுவாளா என்ன, செஞ்சிடுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஆளுக்கு ஒரு வேலையும் ஒழுங்காக செய்ய தெரியாது, இது செய்ய போகிறாரா அப்படின்னு அந்த பொம்பளை புலம்பிட்டு ஹாஸ்பிட்டலில் நேரம் புருஷன்கிட்ட போய், நீ எந்த வேலை ஒழுங்காக செஞ்சுருக்கிற இது செய்கிறதுக்கு அப்படின்னு, நீ செய்கிற வேலைக்கு இப்போ பில்லு போகிற ஹாஸ்பிட்டல் பில்லு 85,000 வந்துருக்கு, இது யார் கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ மர்மர் பண்ணிட்டே இருக்கா. நீ வீட்டுக்குறா, நீ வீட்டுக்கு வா, உனக்கு வச்சுக்கிறா, உன்னை என்ன பண்ணுறான்னு பாரு அப்படின்னு திட்டிட்டு ஹாஸ்பிட்டல் பில்லு கட்டுறதுக்கு போயிருக்கா. இதுதாங்க சீனு. இது இந்த மாதிரி இது நடந்த கதை, ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி உங்கள் முன்னாடி வச்சேன். Please like, share and subscribe. Take care of your health and families. God bless you all. Good night.